நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பான சாப்பாடோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. தொண்டை வேற எச்சி முழுங்க முடியல, என்னன்னு தெரியல. இந்த சைடு பூரா வலிக்குது நண்பர்களே. ஆ அப்பா, என்னன்னு தெரியல, வலிக்குது. ஓகே, ஆப்பாயில். இது என்ன கூட்டு? பீக்கங்காவா? சூப்பர். ஆவி பறக்க பறக்க மட்டன் குழம்பு. ஏய், என்ன ஒரு பீஸையும் காணா? என்ன சிரிக்கிறவ? அடா பாவிகளா, ஒரு பீஸை கூட காணாமாம்மா? இல்லையா? சரி விடு, பிள்ளைய சாப்பிடுங்க. நண்பர்களே, மட்டன் வெறும் குழம்பு தான் இருக்குது, ஒரு பீஸாக காணாம். போ வாய் ஆட்டமில்ல உள்ள மாதிரி என்னன்னு தெரியல போல, பல்லு கில்லு முளைக்குதான்னு தெரில. எச்சி ஊறுதான், ஆனால் சாப்பிட முடியல பாருங்க. இந்த சைடு பூரா வலிக்குது நண்பர்களே. ஆஹா, முழுங்க கூட முடியலம்மா. ஆத்தாடி ஆத்தா. இந்த போட்டு மெல்ல முடியல நண்பர்களே. அப்பா, நண்பர்களே, நான் பொய்யா நடிக்கலை. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக இந்த சைடு பூரா புண்ணாக இருக்கு, வலிக்குது. ஏன்னு தெரியல, சோறே முழுங்க முடியல நண்பர்களே. செம்ம டேஸ்டாக இருக்கு. உள்ளடிச்சா வந்து பாய் புட்டு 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 இருக்குது. அப்பா, எச்சியோட முழுங்க முடியல நண்பர்களே. மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டா, மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. சாப்பிட்டோன்னு முழுங்கணும். நான் எவ்வளோ சோறு சாப்பிடுவேன், முட்டு அள்ளி சாப்பிடுவேன், சாப்பிட முடியல.
அப்பா, வலி ஓர இருக்குமா? வீடியோ கூட கட் பண்ணிடுமா? ம். அப்பா, வலி ஓராது. ஆப்பாயில் வேற போட்டதில்ல. இருமா, கம்மான ஒரு ஆஸ்பத்திரி கிட்ட போட்டாங்க. அப்பா, வலி ஓராங்க. அப்பா அப்பா, நண்பர்களே, நீ 2 நாளைக்கு சாப்பாடு வெடி போடக்கூடாது நண்பர்களே. வலிக்குது, தொண்டை முழுக முடியல. கூழுதான் குடிக்கப்பட்டு இனிமேல். அப்பா, நான் ஆப்பாயில் மட்டும் சாப்பிட்டுக்குவா. வலி ஓவராக நம்மள ஆஸ்பத்திரி போனோம். பேசக்கூட முடியல, சுத்தமாக பேச முடியல. செம்ம டேஸ்டாக இருக்கு. சாப்பிட முழுங்க முடியல. சிரிக்காதடி, சிரிக்காதா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே.
நீ என்னன்னு சொல்லு, இப்ப நீ பேசு, சொல்லு அப்புறம்.
உனக்கு வாய்ஸ் கொடுக்குறேன் நான்.
சொல்லு சொல்லு அப்புறம்.
அவர்னால பேச முடியலை நண்பர்களே.
பேசு.
பேசுங்க. அப்பா முழுங்க முடியலப்பா. மாத்திரை விடுறேன்.
சைலண்டில் போடு.
அப்பா ஓகே, நம்முடைய மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விட வருவது Madurai Meesai Mani. ஏன்னா என்னால் முழுங்க முடியல, ஒரு தொண்டை வலிக்குது. என்ன இந்த சைடு பூரா வலிக்குது நண்பர்களே. இந்த கடாப்பல் பக்கத்தில் புண்ணா என்னாண்டே தெரில. 2 நாளாக வலி, காதையும் வீங்கி போச்சு. நம்மளை சாப்பிட்டு மாத்திரைக்காக தான் சாப்பிட்டேன், என்னால் சாப்பிடவே முடியல சத்தியமாக. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது என் அன்பு நண்பர்களே. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வீடியோ கட் பண்ண போதும், வலிக்கு பேச முடியல.